இவ்வளோ செலவு பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த கதையும் திரைக்கதையிலையும் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தாங்கன்னா படத்தோட வேல்யூ இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதோட பிரம்மாண்டம் இருக்கிற அளவுக்கு அதில் கண்டென்ட் ஓரியன்டாக இன்னும் இருந்திருக்குமே தான் தோணுது எனக்கு.
ஓ.
சின்ன சின்ன ஃப்ளாஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. 100% பர்ஃபெக்ட் ஃபிலிமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். கங்குவா அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா விஷுவல் ட்ரீட்மெண்ட் தான் அது மெயினாக இருக்குது. விஷுவல் ட்ரீட்மெண்ட்டு சிஜியில் கொஞ்சம் மெனக்கெட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த எரரெல்லாம் கொஞ்சம் வந்து ரெக்டிஃபை பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் இதோட ஸ்டாண்டர்ட் இன்னும் நல்லாவே இருக்கும். பட் சூர்யாவுடைய க்ளோஸ்அப்பில் காட்டும்போது இன்னும் கொஞ்சம் வந்து அந்த மேக்கப்லலாம் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாமோ இன்னொன்று இருக்குது. ரொம்ப பெருசாக யாருமே பரிச்சயமாக தெரிகிற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்களோட காஸ்டியூம் கெட்டப் அந்த மாதிரி இல்லை.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்னைக்கு இந்த நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்கவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் சினிமா விமர்சகர் ஒற்றன்துரை அவர்களோட தான் இணைஞ்சிருக்கும். வணக்கம் சார்.
வணக்கம் கண்மணி.
சார், இன்னைக்கு கங்குவா படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ படம் பார்த்துட்டீங்களா? எப்படி இருக்கு?
பார்த்துட்டீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் ஓகேங்க. ஒரு நல்ல எஃபர்ட்ஸு, ஹார்ட் ஒர்க்கு, படம் நல்லா வந்திருக்கு. பட் சின்ன சின்ன ஃப்ளாஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. 100% பர்ஃபெக்ட் ஃபிலிமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். But it is a good attempt, நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகே, எனக்கு பொறுத்த வரைக்கும் ஓகேவாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஓகே. ஸோ இப்போ கேஜிஎஃப், பாகுபலி இந்த வரிசையில் கங்குவாவுமே வந்து பேன் இந்தியா லெவலில் ரீச் ஆகி 2000 கோடி வந்து இதுவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீங்கள் உண்மையா இல்லை அந்த அளவுக்கு வசூல் வருமா?
இல்லை, பாகுபலி ரைட், நீங்கள் சொல்கிறது வந்து அது வந்து ஒரு மித் ஃபிலிம் மட்டும் சொல்லலாம். இது கேஜிஎஃப் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பீரியட் ஃபிலிமாக வச்சு பண்ணாங்க. இந்த ஃபிலிமை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் வந்து கங்குவா அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா விஷுவல் ட்ரீட்மெண்ட் தான் அது மெயினாக இருக்குது. விஷுவல் ட்ரீட்மெண்ட்டு அதில் ரெண்டு கதாபாத்திரம் வரும். ஒரு சின்ன கதாபாத்திரம் தான் 2024 வரும், சூர்யாவும் இன்னொருத்தருங்க. அதே வந்து அதில் தான் திஷா பட்டானி இருப்பாங்க. அதே வந்து நீங்கள் 1000 ADயில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏர்லியர் ஸ்டேஜில் இருக்கும்போது அதில் தான் இந்த கங்குவா அப்படின்றது வரும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கங்குவா, அதாவது சூர்யா இருக்கிற பெருமாச்சி அப்படின்ற ஒரு கிராமம், அந்த காலத்தில் ஒரு கிராமம். அவங்களுக்கும் அதிரை அப்படின்ற ஒரு இன்னொரு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய தலைவர், இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள அந்த ஊர் பிரச்சனை தான், போராட்டம் தான். அது வந்து பாபி டியோல் இருப்பார். இவங்களுக்குள்ளே என்ன நடக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வர முடியுதா இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து சூர்யா கூட இருக்கிறதுல யார் போஸ் வெங்கட்டோட கேரக்டர் ஒன்று இருக்கும். அப்புறமா வந்து நம்ம நட்டி நட்ராஜ் இருக்கார் இல்லைங்க, அவர், அப்புறமா இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, வசுந்தரா, இவங்க எல்லாமே இந்த இதில் இருக்காங்க. இவங்களை எல்லாம் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்காங்க. இதில் மெயினாக என்னென்னா கதை அப்படின்றத விட அந்த விஷுவல் ட்ரீட்மெண்ட்டு, அதில் போட்டிருக்கக்கூடிய எஃபர்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லலாம். சிஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஜி உண்மையில நல்லா பண்ண சில இடங்களில் வந்து சிஜி நான் குறை சொல்லுவேன் அப்படின்னா, ஏன்னா சில இடங்களில் இது 3Dயில் தான் நான் பார்க்கும்போது இங்கே அந்த ஒவ்வொருத்தரோட உடம்பும் பார்க்கும்போது ரொம்ப சின்ன சின்ன குட்டை குட்டையாக தெரிகிற மாதிரி இருந்துச்சு, ஒரு ஷார்ட்டாக இருந்துச்சு. அது இன்னும் சிஜியில் கொஞ்சம் மெனக்கெட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த எரரெல்லாம் கொஞ்சம் வந்து ரெக்டிஃபை பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் இதோட ஸ்டாண்டர்ட் இன்னும் நல்லாவே இருக்கும்.
ஓகே.
பட் இந்தியன் ஃபிலிம்ஸில் இந்த அளவுக்கு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் சிஜி கொண்டாடணும் அப்படின்னும் போது இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான். அதில் இயக்குனர் சிறுத்தை சிவா இருக்காருலே அவரை கண்டிப்பாக பாராட்டிக்கணும்.
ஓகே.
உண்மையிலே சொல்ல போனால் இந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்து முயற்சிக்கு வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ் வரலாம், கார்ப்பரேட் கம்பெனிஸ் யார் வேணாலும் வரலாம், எஃபர்ட்ஸ் எடுத்து வரலாம். பட் ஸ்டூடியோ கிரீன் வந்து கம்பெனிஸை பல படங்கள் பண்ணாலும் இவ்வளோ ஒரு பெரிய பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் வந்து ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னும் போது இவங்களோட முயற்சி உண்மையிலே பாராட்டி தான் தீரணும்.
சார் 2.5 வருஷத்துக்கு அப்புறம் சூர்யா அவர்களோட மூவி வந்து தியேட்டர் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வொர்த்தா அந்த படம்?
இல்லை இல்லைங்க, இது வந்து வேர்த்தான்றதோட it is a hard எஃபர்ட்டுங்க. உண்மையிலே நான் சொன்னேன், சூர்யா வந்து 2 இயர்ஸ் பிரேக் கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது வந்து அவர் உண்மையிலே பாராட்டணும். ஏன்னா வந்து வேறு எதுக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காம இந்த படத்துக்கே ஹார்ட் ஒர்க் கொடுத்து பண்ணியிருக்காரு. அவரோட கால் ஷீட் ஃபுல்லாகவே இதுக்கு தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால தான் இந்த படம் வந்து இந்த அளவுக்கு ஒரு கம்ப்ளீஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பட் ஃப்ளாஸ்லாம் இருக்கான உண்மையிலே ஃப்ளாஸ் இருக்குங்க, சின்ன சின்ன எரர்ஸ்லாம் இருக்குது. சில சீன்ஸை பார்க்கும்போது சூர்யாவுடைய க்ளோஸ்அப்பில் காட்டும்போது இன்னும் கொஞ்சம் வந்து அந்த மேக்கப்லலாம் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாமோ இன்னொன்று இருக்குது. அதே மாதிரி அந்த ஒரு சின்ன பொண்ணு ஒரு கதாபாத்திரம் ஒன்று இருக்கும், அது ஒரு முகத்தில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணது தெரியுது. இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து கொஞ்சம் அந்த மேக்கப் மேனும் அந்த கேமராமேன் வந்து விவேக்னு நினைக்கிறேன் அவரோட நேம், வெற்றி பழனிசாமி, இவரெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு கொஞ்சம் ஒர்க் பண்ணி அதை பார்த்துட்டு இருந்து அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ம்.
சிஜியில் அதை கரெக்ட் பண்ண முடிஞ்சால் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் எரர்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் ரெக்டிஃபை பண்ண வேண்டியது தான்.
ஓகே. ஸோ படத்துல சூர்யா அவர்கள் மற்றும் பாபி டியோல் இவங்கள தவிர்த்து வேற எந்த கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு?
இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா மற்ற கேரக்டர்ஸ் எல்லாமே அதில் ஒன்றி போயிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து நீங்கள் சூர்யாவை ஐடென்டிஃபை பண்ணலாம், பாபி டியோல் ஐடென்டிஃபை பண்ணலாம். அப்புறம் 2024 வந்து ரெடின் கிங்ஸ்லி நடிச்சிருக்காப்புல, யோகி பாபு அந்த கேரக்டர் வந்திருக்கு, அதெல்லாம் வந்து தெரியுது.
ம். ம்.
பட் அந்த 1000 ADயில் இருக்கு இல்லைங்க, அதில் வந்து போஸ் வெங்கட் கொஞ்சம் நல்லா தெரியுது, வசுந்தரா தெரியுறாங்க, அப்புறமா மற்ற நடிகர்கள்லாம் தெரியும்.
ம்.
ஆனால் ரொம்ப பெருசாக யாருமே பரிச்சயமாக தெரிகிற மாதிரி இல்லை. ஏன்னா அவங்களோட காஸ்டியூம் கெட்டப் அந்த மாதிரி இல்லை.
ஓகே.
இதில் போஸ் வெங்கட் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி வசுந்தரா தெரிகிற மாதிரி தான் இருந்தாங்கன்னு சொல்லலாம்.
ஓகே. ஸோ மத்தவங்களோட ஆக்டிங் அந்த அளவுக்கு தெரியல சொல்றீங்களா? இல்ல எப்படி?
இல்லை இல்லைங்க, அவங்க அந்த மேக்கப்லாம் போட்டுருக்காங்க, இவங்க தான் ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் இருக்குது.
Okay, okay.
நட்டி அவரெல்லாம் கூட நடிச்சிருக்காரு, நல்லா தான் பண்ணியிருக்காங்க அவங்கள.
ம்.
அவங்களோட எஃபர்ட்ஸ் உண்மையிலேயே நல்லா இருக்குங்க.
ம்.
பட் ஆனால் வந்து இன்னும் அந்த கதையில் வந்து இன்னும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கலாமா அப்படின்னீங்கன்னா உண்மையிலேயே ஸ்க்ரீன் பிளேயில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம் அப்படின்னு தான் என்னோட ஒப்பீனியனு.
ம். ம்.
ஏன்னா வந்து கதையை இவ்வளோ செலவு பண்ணிட்டாங்க, ஆனால் அந்த கதையும் திரைக்கதையிலையும் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தாங்கன்னா படத்தோட வேல்யூ இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதோட பிரம்மாண்டம் இருக்கிற அளவுக்கு அதில் கண்டென்ட் ஓரியன்டாக இன்னும் இருந்திருக்குமே தான் தோணுது எனக்கு.
ஓகே. Okay, okay. So படத்துல ஒரு சர்ப்ரைஸ் கேரக்டர் ஒண்ணு இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அது யாருன்னு பாதி பேருக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். அது நம்ம ரிவீல் பண்ண வேண்டாம், ஸ்பாய்லர் ஆயிடும். அது இல்லாம அந்த ஒரு என்ட்ரி எப்படி இருந்துச்சு? சர்ப்ரைஸா இருந்துச்சா உண்மையா?
சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சுங்க அது ஒரு என்ட்ரி.
ஓகே.
அது இப்போ நம்ம ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறதுனால நமக்கு தெரியும் யார் வரப்போகிறாங்க. ஒரு ஜென்ரல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு ஆடியன்ஸாக நீங்கள் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக பார்க்கும்போது ஆ சே இவரா எதிர்பார்க்கலையே அப்படின்னு இருக்கும்.
ம்.
அவருடைய என்ட்ரி நல்லாவே இருக்குது இதில். ஆக்சுவலி இந்த கங்குவா வந்து செகண்ட் பார்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அதில் போடுறாங்க லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் வந்து கங்குவா 2ன்னு போகிறாங்க.
ஓகே.
அதில் இவர் தான் லீடாக வருவாருன்ற மாதிரி அதில் காமிச்சிருக்காங்க.
ஓகே. அப்போ செகண்ட் பார்ட் வந்துச்சுன்னா அதை பார்க்கறதுக்கு வொர்த்தா இருக்குமா? இல்ல கதை இதுல தான் ஃபுல்லா டிபெண்ட் ஆயிருக்கா?
கண்டிப்பாக
இல்ல கண்டினியூ ஆக?
இல்லை, செகண்ட் பார்ட்டுக்கான கண்டென்ட் அதில் இருக்குது. ஏன்னா வந்து இது வந்து கற்பனை தானேங்க இவங்க கதை. அதனால் வந்து ஒரு ரைட்டராக வந்து ஒரு திறமை இருக்கிறவர் இருந்தால் அந்த கதையை அவர் பூஸ்ட் பண்ணிக்கலாம், அவர் அழகாக பண்ணிக்கலாம். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்சுட்டா செகண்ட் பார்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இருக்கக்கூடிய எரர்ஸ் எல்லாம் அந்த செகண்ட் பார்ட்டில் கரெக்ட் பண்ணிட்டாருன்னா உண்மையிலேயே செகண்ட் பார்ட் வந்து இன்னும் ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட் கொடுக்கலாம், ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு தான் என்னோட ஒப்பீனியன்.
ஓகே. ஸோ எந்த ஒரு புது படத்தை நம்ம பார்த்து வந்தாலும் ஏதாவது ஒரு டயலாக்கோ இல்லை ஏதாவது ஒரு சீன் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து ஞாபகத்தில் இருக்கும். அது வெளில வந்து ஒரு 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 நாளுக்காச்சும் அந்த ஒரு மெமரியில் இருக்கும் இல்லையா? அது மாதிரி ஏதாவது சீன் ஏதாவது இருக்கா?
சீன்ஸ் நிறைய நீங்கள் வந்து அதை ஒரு இன்டிமேட் சீனுலாம் சொல்ல முடியாது. இதில் இன்டிமேட் சீன்ஸ்க்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஒரு இந்த படத்தில் நீங்கள் அந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணி இது வந்து ஒரு நார்மல் ஃபிலிமாக தான் நீங்கள் சொல்லலாம். அதில் இருக்க ஒரு டயலாக், பஞ்ச் டயலாக் இருக்கும், இல்லைன்னா ஒரு சீன் இருக்கும். பட் இது வந்து ஒரு கதை வந்து ஒரு 1000 ADயில் நடக்கிற ஒரு கதை, அதுக்கப்புறம் இந்த இடத்துல நடக்குது, ஒரு 2024 ஒரு சின்ன கதை நடக்குது, அதில் ஃப்ளைட்லலாம் போகிற சீன்ஸ்லாம் இருக்குது. அப்படின்னும் போது நீங்கள் பதிய வைக்கக்கூடிய அளவுக்குலாம் ஒன்றும் அந்த அளவுக்குல ஒரு கதையோடு ஒன்றி தான் போவீங்க நீங்கள்.
ஓகே.
இதில் வந்து ஒரு சின்ன பையன் ஒரு கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருப்பாப்புல, அந்த 2024 சூர்யாவோட பண்ணியிருப்பார். அந்த பையனும் உண்மையிலே நல்லா பண்ணியிருக்கான். அதே மாதிரி அந்த 1000 AD இருக்கு இல்லைங்க, அந்த ப்ரீவியஸ் அந்த இதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பெண் ஒரு கதாபாத்திரம் அவங்களும் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதில்
ஓகே. ஸோ மூவி கதை அதெல்லாம் தாண்டி மியூசிக் டிஎஸ்பி எப்படி ப்ளே பண்ணியிருக்காரு இந்த மூவியில்?
மியூசிக் உண்மையிலே நல்லா பண்ணியிருக்காங்க. டிஎஸ்பி வந்து நான் எதிர்பார்த்ததுனால டிஎஸ்பி இந்த அளவுக்கு இந்த படத்துக்கு பண்ணுவாரான்னு, பட் அவரோட ஒர்க்மேன்ஷிப் இதில் தெரியுது. ஆர்ஆர் வந்து இந்த படத்துக்கு ஒரு சப்போர்ட்டிவாகவே இருந்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நௌஷத் யூசுப் இப்போ இறந்துட்டார், அவர் தான் இந்த படத்துடைய எடிட்டரு. எடிட்டிங் ஒர்க் அவர் நல்லாவே பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி பழனிசாமி அவர் தான் சினிமாட்டோகிராஃபர். அவரை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் என்னன்னா, அது வந்து ஒரு ப்ளஸ்ஸாகவும் இருக்குது, மைனஸாகவும் இருக்குது. அவர் வந்து அவைலபிள் லைட்டே தான் எடுத்திருக்காரு. க்ரீன் மேட்டில் வந்து எடுக்கும்போது வந்து இந்த மாதிரி சிஜிலாம் வச்சு பண்ணும்போது அவைலபிள் லைட்டை எடுக்கிறது வந்து it will be very very big challenge. அதை பண்ணியிருக்காரு அவர்.
ம்.
எஃபர்ட்ஸ் நல்லா இருந்திருக்கு. இன்னும் லைட்டிங் கொடுத்துருந்தா இதோட கிராண்டியர் இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்றது தோணுது.
ஓகே.
பட் அவரோட எஃபர்ட்ஸ் இதில் பாராட்டலாம். அவைலபிள் லைட்ஸ்லேயே பண்ணியிருக்காரு அந்த சிஜி ஒர்க்கு. அது உண்மையிலேயே அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் தான்.
ஓகே. சூர்யா சார் அவர்களோட ஆக்டிங் இந்த மூவில எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சா?
இல்ல எந்த அளவுக்கு ரேட்டிங் கொடுப்பீங்க அவருக்கு?
இந்த இதில் வந்து அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிடுங்க. சூர்யா அது மாதிரி இந்த படத்தை வந்து இந்த ரெண்டு இதுவாக வருது, அதாவது 1000 AD ஒன்று வந்து 2025. அதில் பார்க்கும்போது சில ரிசம்பிள்ஸ் எங்கே தோணும் அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு மகதீராவில் வந்து ஒரு பாஸ்ட்டை பற்றி ஒன்று தோணல அந்த மாதிரியும், அப்புறமா வந்து நம்ம ஏழாம் அறிவு இருக்குல்ல, அதில் பாஸ்ட் ஏதோ ஒன்று தோணல, அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபீல் வரும் இந்த இடத்துல.
ஆமா.
பட் சூர்யா வந்து அவரோட ஒர்க்மேன்ஷிப் நடிப்பில் வந்து எல்லாருமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணாங்க. அதில் சூர்யாவும் he has done justice கொடுத்து தான் செஞ்சிருக்காரு அவரோட ஒர்க்மேன்ஷிப்பில் இதில்.
ஓகே. ஸோ நம்ம வந்து 3 ஹார்ஸ் அந்த மூவி போய் பார்க்கறதுக்கு வொர்த்தா? கதை ஓகே, போர் அடிக்காம இருக்குன்னு சொல்றீங்க.
இல்லை, நீங்கள் சில இடங்களில் வந்து அதான் நான் சொன்ன ஃப்ளாஸ் இருந்துச்சா, என்னங்க இந்த காட்சியெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கலாமே அப்படின்னு தோணுது, அந்த மாதிரி காட்சிகள்லாம் இருந்துச்சு. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரைட்டு, அந்த படத்துக்கு காசு கொடுத்து போய் பார்த்து வேர்த்தானா உண்மையிலே அந்த படத்துக்கான வேர்த்து தான் இருக்குது. படம் வந்து பார்க்குற அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப மட்டமான படம்லாம் சொல்லுவாங்க சில படங்கள், அந்த மாதிரிலாம் கிடையாது. இதில் பார்த்துட்டு தான் ச்சே இவ்வளோ அளவுக்கு எஃபர்ட்ஸ் எடுத்திருக்காங்களே, அதே சமயத்தில் இந்த குறைகள்லாம் இருக்குது, இந்த குறைகளெல்லாம் ரெக்டிஃபை பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் படம் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த படத்தில் குறைகள் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக இருக்குது குறைகள்.
ஓகே.
அதே சமயத்தில் நிறைகளும் நல்லாவே இருக்குது அப்படின்றது தான்.
ஓகே. ஸோ ஃபைனலா இந்த மூவிக்கு நீங்க அவுட் ஆஃப் 10 எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
என்ன கேட்டிங்கன்னா வந்து இதை ரேட்டிங்குன்னு சொல்கிறத விட எஃபர்ட்ஸ் வச்சு தான் மெயினாக நான் ரேட்டிங் கொடுப்பேன்.
ஓகே. ம்.
அவுட் ஆஃப் 10 அப்படின்னும் போது
அப்ப நம்ம தனியா பிரிச்சுக்கலாமா? இப்ப கேஸ்டிங்க்கு நீங்க அவுட் ஆஃப் 5க்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
கேஸ்டிங்க்கு வந்து அவுட் ஆஃப் 5ன்னு கேட்டிங்கன்னா வந்து 3 கொடுப்பேங்க கண்டிப்பாக கேஸ்டிங்க்கு.
ஓகே. கேஸ்டிங்க்கு 3. விஎஃப்எக்ஸ்க்கு?
விஎஃப்எக்ஸ்க்கு வந்து ஒரு 3 கொடுக்கலாங்க, 2.75 to 3 கொடுக்கலாம்.
ஓகே. கதை, ஸ்டோரி எப்படி?
கதை கேட்டிங்களா, அது வந்து 2 தாங்க கொடுப்பேன்.
ஓகே.
2 தான் கொடுப்பேன். கதையில் வந்து இன்னும் முக்கியத்துவம் அவர் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. கதை திரைக்கதைக்கு வந்து 2 தான் நான் கொடுப்பேன்.
Okay. So music.
Music வந்து கண்டிப்பாக 3 கொடுக்கலாங்க. அவரோட எஃபர்ட்ஸ் 3, 3.25 கூட can be given அவங்களுக்கு அவுட் Of 5.
Okay. Okay. எல்லாரோட ஆக்டிங் அதை பேஸ் பண்ணி இப்போ கேஸ்டிங்க்கு நீங்கள் ஒரு இது கொடுத்தீங்க, அந்த கேஸ்டிங்க்கு ஏற்ற ஆக்டிங் அவங்க கொடுத்தாங்களா?
ஆக்டிங் வந்து எல்லாருமே பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி சொல்லலாம். அவங்களோட வேலையை வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நல்லாவே செஞ்சுருக்காங்க. பாபி டியோல் உண்மையிலேயே நல்லா செஞ்சிருக்காரு, சூர்யா நல்லா செஞ்சிருக்காரு. சூர்யா கூட இன்னொருத்தர் அவங்க அப்பா கதாபாத்திரத்தை பண்ண அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாருமே அவங்களோட கதாபாத்திரம் நல்லா பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து 3.25 கண்டிப்பாக கொடுக்கலாங்க.
ஓகே. ஸோ நீங்கள் இப்போ கொடுத்த ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜில் இருக்குது, போய் பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இதில் இருக்குது இது.
இல்லை, ஒன் டைம் பார்க்கலாம்ன்றதை விட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 2 வாட்டி போய் கூட பார்க்கலாம்.
ஆ.
நீங்கள் இதை வந்து 3Dயில் பார்க்கணும், பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணும். இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நீங்கள் 3Dலையோ இல்லை பெரிய ஸ்க்ரீனிங்கில் போய் பார்க்கணும். அப்போ பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து அதோட வேல்யூ தெரியும், புரியுங்களா?
ஓகே.
இல்லைன்னா ஏனோ தானோ அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த வந்து உங்களுக்கு விஷுவல் ட்ரீட் தான். இதில் திடீர்னு ஒரு அம்பு வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு போன் ஆரோவில் ஆரோ வருதுன்னா அது கிட்ட வரும்போது தான் உங்களுக்கு அதை ஃபீல் பண்ண முடியும்.
ம்.
நீங்கள் 2Dயில் அது இருக்காது, பட் 3Dயில் நல்லாயிருக்கும். அதனால் தியேட்ரிக்கலாக பார்க்கும்போது நல்லா இருந்தால் தான் இருக்கும்.
சார், இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய கான்ட்ரவர்சியான இந்த ஃபினான்ஷியல் இதெல்லாம் வந்து நிறைய கான்ட்ரவர்சியாக போச்சு கங்குவா ரிலேட்டட் வரும்போது. ஸோ இப்போ அது ரிலீஸ் ஆகும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா 2000 கோடி அளவு அது ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ செலவு பண்ணி இந்த மூவி அவங்க எடுத்ததுக்கு ரிட்டன் அவங்களுக்கு இவ்வளோ வருமா, இல்லை அவ்வளோ வேர்த்தா?
பெரும்பாலான திரைப்படங்கள் வந்து எடுக்கும்போது ஃபினான்ஷியல் டிஸ்பியூட் இருக்குங்க. ஒன்று ஃபினான்ஸ் வாங்கியிருப்பாங்க, இல்லை ப்ரீவியஸாக படத்தை எதனா எடுத்திருப்பாங்க, அதுக்கு வந்து எதனா வந்து டெபிசிட் இருக்கும், அந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணாமல் இருந்திருக்கும், அதனால் நிற்கும், அந்த பஞ்சாயத்தில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்தை ஃபேஸ் பண்ணிச்சு, அதை வந்து ரிசால்வ் பண்ணதுக்கு தான் படம் ரிலீஸ் ஆச்சு. அதை ரிசால்வ் பண்ணிடலைன்னா படம் ரிலீஸ் ஆயிருக்கா. அதை சாமர்த்தியம் வந்து அந்த படத்தோட தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா ஸ்டுடியோ கிரீன் அவர் வந்து ரெக்டிஃபை பண்ணிட்டார். அவர் ஒரு பேட்டியில் வந்து முன்ன கொடுக்கும்போது 2000 க்ரோஸ் வரைக்கும் ஈட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு 250 கோடி கிட்ட செலவாயிருக்கும் அப்படின்னு சொல்லி 200 to 250 crores கிட்ட செலவு பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி தான் தோணுது எனக்கு. ஏன்னா அந்த கிராண்டியர்லாம் பார்க்கும்போது. பட் எடுக்குமானா 2000 க்ரோஸ் எடுக்குமா என்னன்னு தெரியல. But it won't give a loss கொடுக்காதுங்க, ப்ராஃபிட் எடுத்துரும் அப்படின்றது தான் தெரியுது.
Okay,
அப்படின்னும் போது it will cross more than 250 crores to 300 crores. ஏன்னா ஒரு 300 க்ரோஸ் வரைக்கும் மேக்ஸிமம் இருக்கும் எனக்கு தோணுது. அதனால் வந்து அதுக்கு மேலே தான் இது கிராஸ் பண்ண ஒழிய அதுக்கு கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் 2000 க்ரோஸ் அவர் சொன்ன மாதிரி போவோமானா போச்சுன்னா தமிழ் சினிமா நல்லா இருக்குது, இந்திய சினிமா நல்லா இருக்கணும். இல்லையா right next better try like next time அப்படின்னு தான் சொன்னேன்.
better luck next time அப்படின்னு சொல்லிட்டு. சார், நீங்கள் படம் பார்த்துருக்கீங்க இல்லையா? நீங்கள் வந்து இந்த 3Dயில் இந்த விஎஃப்எக்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ஷன் சொன்னீங்க. அதை தாண்டி வேறு எதெல்லாம் அதில் கரெக்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் இது ஹிட் கொடுத்துருக்கும், இல்லை இந்த ஆவரேஜ்லேருந்து கொஞ்சம் சூப்பரான மூவி அப்படின்னு ஒரு ரேஞ்சுக்கு வந்திருக்கும் அப்படின்னா எதை சொல்வீங்க?
இல்லை, நான் இந்த படத்தை பற்றி ஒன்றே ஒன்று சொல்லணும் என்னென்னா, இந்த இயக்குனர் வந்து இந்த திங்கிங்லாம் வச்சுருந்தவர் வந்து இன்னும் கொஞ்சம் கதையிலும் திரைக்கதையிலும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கணும். அதே சமயத்தில் விஎஃப்எக்ஸில் இவ்வளோ கஷ்டப்பட்ட ஹார்ட் ஒர்க் உண்மையிலே அதில் இன்னும் கொஞ்சம் வந்து விஎஃப்எக்ஸில் எஃபர்ட்ஸ் போட்டிருந்தாங்கன்னா அந்த நான் சொன்ன தெரியுமா கொஞ்சம் குறுகலாக தெரிகிற மாதிரி இந்த ஆட்கள்லாம் அந்த 3Dயில் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, கொஞ்சம் ஒரு பொம்மையாட்டம் இருந்துச்சு, மினியேச்சர் செட் போட்டு அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து பிரம்மாண்டமாக இன்னும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா படம் வந்து ஒரு லெவல் பார்த்தீங்கன்னா it would been for an international ஸ்டாண்டர்ட்ஸில் இருந்திருக்கும்.
ஓகே
அதுக்கான மெனக்கெடல் கொஞ்சம் இருந்திருக்கணும் அப்படின்றது என்னோடய ஃபீல். இதை வந்து கங்குவா 2ல் அவங்க வந்து நம்ம இந்த சின்ன சின்ன குறைகளை அவங்க திருத்திக்கிறாங்கன்னா கங்குவா 2 வந்து உண்மையிலே நல்லா பேசப்படும் அப்படின்னு தான் என்னோட ஒப்பீனியன்.
சார், இவ்வளோ நேரம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இந்த மூவியோட ரேட்டிங் எல்லாமே நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி கண்மணி, நன்றி நேயர்களே.